وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقال الله تعالى في محكم تنزيله العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மாபெரும் அருளால் இன்றைய தினம் நிகழ்த்தப்பட்ட ஹுத்பா உரையின் தமிழாக்கத்தை உங்களுக்கு முன்பு எடுத்துரைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, இன்றைய தினம் ஆற்றப்பட்ட ஹுத்பா உரையின் தலைப்பு நான்கு சிறந்த வார்த்தைகள். அதாவது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு, வல்லாஹு அக்பர். இந்த நான்கு சிறந்த வார்த்தைகளுடைய சிறப்புகள் என்ன, இதனுடைய மகிமைகள் என்ன என்பதை குறித்து பல ஹதீசுகள் ஆதாரத்தோடு ஹத்தீப் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அதாவது இந்த நான்கு வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளும் மகிமைகளும் மிக உயர்வானது, மகத்தானது, பல சிறப்புகளுக்கு சொந்தமாக இருக்கின்றது. இதை பற்றி நாம் கேட்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. அந்த அளவுக்கு பெரும் நன்மைகளுடைய வார்த்தைகளா இவை, பெரும் மகத்துவம் வாய்ந்த வார்த்தைகளா இவை, பெருமதியான வார்த்தைகளா இவை, அதிகமான வெகுமதிகள் கொண்ட மிக பெரும் நன்மைகளை ஈட்டு தரக்கூடிய வார்த்தைகளா இவை என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு வார்த்தைகளுக்கான சிறப்புகளை மகிமையும் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, நிறைய ஹதீசுகள் வரிசையாக எடுத்துச் சொல்லப்பட்டன. எனவே அந்த ஹதீஸ்களுக்கு உண்டான பொருளா பொருள்களை மட்டும் நான் இன்று உங்களுக்கு முன்பு பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இந்த நான்கு வார்த்தைகளும் அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான, அல்லாஹ் மிக நேசிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றன. சமுரா பின் ஜந்துப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியதாக, அஹப்புல் கலாம் இலல்லாஹி தஆலா அர்பா, அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான வார்த்தைகள் நான்கு இருக்கின்றன.
அதில் லா யதுருக பி ஐயிஹின்ன பதத், அந்த நான்கு வார்த்தைகள் எதை கொண்டு நீ ஆரம்பித்தாலும் உனக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் அது ஏற்படுத்தாது. அதை வந்து இந்த நாலு வார்த்தைகள் எதை கொண்டு வேண்டுமானாலும் நீ ஆரம்பித்துக் கொள்ளலாம். அது என்ன வார்த்தைகள்? சுப்ஹான் அல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த நான்கு வார்த்தைகள் தான். இந்த நான்கு வார்த்தை அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான வார்த்தைகள். இதை நீ எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி ஆரம்பிச்சுக்கலாம். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லலாம். லா இலாஹ இல்லல்லாஹு, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லலாம். எப்படி வேண்டுமானாலும் இதை மாற்றி மாற்றி நாம் ஆரம்பித்துக் கொள்ளலாம். அது அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று ரசூலுல்லாஹி கூறியிருக்கிறார்கள். முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல அருமை சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள், இந்த ஆஹ், காலை சூரியன் உதயமாக கூடிய அந்த நாளில் எனக்கு மிக மிக பிடித்தமான வார்த்தைகள் நான்கு வார்த்தைகளாகும் என்று கூறியிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிஅன் நகூல சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று நான் சொல்வது அஹப்பு இலைய மிம்மா தலஅத் அலைஹி ஷம்ஸ், எந்த நாளில் சூரியன் உதயமாகிறதோ அந்த நாளில் மிக மிக பிடித்தமான நேசத்துக்குரிய பிரியத்துக்குரிய வார்த்தையாக இந்த நான்கு வார்த்தைகள் நான் சொல்வதற்கு இருக்கின்றன என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிம்ல சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற பொழுது உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை என்னை கடந்து சென்றார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, நான் வயது முதிர்ந்த பெண்ணாக ஆகிவிட்டேன், பலகீனமாக ஆகிவிட்டேன். எனவே எனக்கு ஃபமுர்னி பிஅமலின் அமலுஹு வ அன ஜாலிசா, நான் உட்கார்ந்து கொண்டே செய்வதற்குரிய ஒரு சிறந்த அமலை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், சப்பிஹில்லாஹ மிஅ சாஹி மிஅ தஸ்பீஹ தஸ்பீஹா, நூறு முறை சுப்ஹான் என்று கூறுவீ கூறுவீராக. ஃபஇன்னஹா தஅதிலு லக மிஅத ரக்பத்தின் தஅதகீனிஹா மின் வலது இஸ்மாயில், அந்த நூறு முறை நீங்கள் சொல்லும் அந்த சுப்ஹானல்லாஹ் என்று நூறு முறை நீங்கள் சொன்னால் இஸ்மாயிலுடைய சந்ததியில் நூறு அடிமைகளை விடுதலை செய்ததற்குண்டான சமமான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று வஹ்மதில்லாஹ மிஅத தஹ்மீதா, நூறு முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வீராக. தஅதிலு லகி மிஅத ஃபுர்ஸின் முஸர்ரஜத்தின் முலஜ்ஜமத்தின் தஹ்மலீன அலைஹா ஃபீ சபீலில்லாஹ், இந்த நூறு முறை நூறு முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று நீர் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய பாதையில் சேணம் இடப்பட்ட ஆஹ் அல்லாஹ்வுடைய பாதை சேணமிடப்பட்ட நூறு குதிரைக்கு சமமான ஒரு நன்மையை உனக்கு இது பெற்றுத்தரும். அதே போன்று வக்கப்பிரில்லாஹ மியத்த தக்பீரா, அல்லாஹ் அக்பர் என்று நூறு முறை கூறுவீராக, அது ஆஹ் உமக்கு நூறு ஒட்டகங்களை நூறு ஒட்டகங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்ததுக்குண்டான நன்மையை பெற்றுத்தரும். அதே போன்று வஹல்லிலி மிஅத தஹ்லீலா, நீர் நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வீராக, தம்லஉ மா பைன ஸமாஇ வல் அர்த் வலா யர்ஃபஉ யௌமைதின் லிஅஹதின் அமலுன் இல்லா அன் யஅதிய பிமிஸ்லி மா அதைத்தி பிஹி. அதாவது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தை வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ளதை நிரப்பி விடுகின்றது. அந்த நாளில் உண்மை உம்மை போன்று இந்த வார்த்தைகளை சொன்னவர் தவிர மற்ற யாரும் இந்த நன்மைக்கு சமமாக ஆக முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இது இந்த செய்தி அஹ்மது இடம்பெறுகின்றது. ஆக இந்த இந்த ஒரு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், வலா இலாஹ இல்லல்லாஹ், இது உட்கார்ந்து கொண்டே நீங்கள் இந்த திக்ரை செய்தால் இப்படிப்பட்ட மகத்தான நன்மைகளை இது நமக்கு பெற்றுத் தருகின்றது என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் புரிந்து கொள்கின்றோம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த நான்கு வார்த்தைகளும் பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கின்றன என்று சொன்னார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா அலல் அர்தி ரஜுலுன் யகூலு லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். ஒரு மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றும் அல்லாஹு அக்பர், அதாவது வரிசையாக லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த செய்தி முஸ்தத்ரக் ஹாக்கிமில் இடம்பெறுகின்றது. இது ஒரு மகத்தான சிறப்பாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்வை இணைத்துக் கொண்டார்கள். அதே போன்று இந்த நான்கு வார்த்தைகளும் சுவனத்தின் மரங்களாக இருக்கின்றன என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு குறிப்பிட குறிப்பிடுகிறார்கள். திர்மிதியில் இடம்பெற்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மேராஜ் பயணத்தின் போது நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தேன். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா முஹம்மது முஹம்மதே இக்ரை உம்மத்தக மின்னி அஸ்ஸலாம், உம்முடைய உம்மத்தவர்களுக்கு என் சார்பாக சலாத்தை எத்தி வைப்பீராக. மேலும் வஅக்பிர்ஹும் அன்னல் ஜன்னத தய்யிப தய்யிபத்து துர்ப அஸ்பத்துல் மா, அவர்களுக்கு நீ சொல்வா நீ சொல்வீராக, நிச்சயமாக சுவனம் அழகான மணமான ஆஹ் மண்ணை கொண்டதாக இருக்கின்றது. சுவனம் சுவனத்துடைய மண் வந்து மணமானதாக இருக்கின்றது. அதனுடைய அஸ்பத்துல் மா சுவையான நீரை கொண்டதாக இருக்கின்றது.
கிஆன், அது வந்து மிகப்பெரிய காலி மைதானமாக மைதானமாக அது இருக்கின்றது. கிராசுஹா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். அந்த காலியான மைதானத்தில் இந்த நான்கு வார்த்தைகளும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்ற நான்கு வார்த்தைகளும் அதனுடைய மரங்களாக இருக்கின்றன என்று இப்ராஹிம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதுவும் அதனுடைய சிறப்புகளில் ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அல்லாஹு தஆலா இந்த நான்கு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து இதற்கு மகத்தான கூலியையும் அளவுக்கு அதிகமான ஆஹ் வெகுமதியையும் ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னார்கள். ஒரு ஹதீஸ் வருகின்றது, அஹ்மதுல இந்த செய்தி இடம்பெறுகின்றது. என்னவென்றால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் சேர்ந்து அறிவிக்கிறார்கள். என்னவென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல்லாஹ் தஆலா நான்கு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். என்ன வார்த்தை அது? சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளில் எவர் ஒருவர் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறாரோ குத்திப லஹு இஷ்ரூன ஹஸனா, அவருக்கு இருபது நன்மைகள் எழுதப்படுகின்றது. வ ஹுத்தத் அன்ஹு இஷ்ரூன சய்யிஆ, அவரிடமிருந்து இருபது தீமைகள் அழிக்கப்படுகின்றது. உமன் கால அல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக், அதே போன்று அல்லாஹ் அக்பர் என்று ஒருவர் சொன்னால் அவருக்கும் இருபது நன்மைகள் எழுதப்படுகின்றது, இருபது நன்மைகள் அழிக்க இருபது தீமைகள் அழிக்கப்படுகின்றது. அதே போன்று ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவருக்கும் இருபது நன்மைகள் எழுதப்படுகின்றன, இருபது தீமைகள் அவரை விட்டும் அழிக்கப்படுகின்றன. வமன் கால அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த கூடுதல் ரசூல் ஸல்லல்லாஹு இந்த இடத்துல ரப்புல் ஆலமீன் என்ற வார்த்தை கூடுதலா சேர்க்கிறாங்க. எவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னால் மின் கிபலி மின் கிபலி நஃப்ஸிஹி, தன்னுடைய தன் சார்பாக, அதாவது தூய்மையான மனதோடு எவர் இதை சொன்னார் என்றால் குதிபத் லஹு ஸலாசூன ஹஸன வ ஹுத்த அன்ஹு ஸலாசூன ஹத்திஆ, அவருக்கு முப்பது நன்மைகள் எழுதப்படுகின்றன, முப்பது தீமைகள் அவரை விட்டு அழிக்கப்படுகின்றன என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் போட்டு கூடுதல் பத்து நன்மை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மூன்றுக்கும் இருபது நன்மைகள் என்றும் இருபது நன்மைகள் எழுதப்படும் என்றும் இருபது தீமைகள் அழிக்கப்படும் என்றும் சொன்ன ரசூலுல்லாஹி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூடுதலான இந்த ரப்புல் ஆலமீன் என்ற வார்த்தையோடு சேர்த்து சொல்லும் பொழுது முப்பது நன்மைகள் எழுதப்படும், முப்பது தீமைகள் அகற்றப்படும் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் கூடுதலான பத்து நன்மைகளை சேர்த்து சொல்கிறார்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுடைய வார்த்தையின் பொறுமதி எந்த அளவுக்கு இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த நான்கு வார்த்தைகளின் ஆஹ் கணம், அதனுடைய ஆஹ் அதனுடைய அந்த மகத்துவம் இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு என்னவாது தெளிவாக நமக்கு தெரிய வருகின்றது. இந்த செய்தி அகமதுல இடம்பெறுகின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு செய்தி முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல இடம்பெறுகின்றது. என்னன்னு சொன்னால், அது வந்து நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குது ஜுன்னதக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், உங்களுடைய கேடயத்தை, உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். குல்னா யா ரசூலுல்லாஹ் மின் அதுவின் கத் ஹதா, அல்லாஹ்வின் தூதரே, ஆஜராகிவிட்ட, எங்களுக்கு முன்னிலையில் வந்துவிட்ட எதிரி எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கேடயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அந்த எதிரியிடமிருந்து எங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான கேடயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி சொல்லி சொல்லி காட்டினார்கள், கால லா, இல்லை, பல் சுன்னத்துக்கும் மினன்னார், மாறாக நரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அது என்ன? கூலு, நீங்கள் சொல்லுங்கள், சுப்ஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். ஃபைன்னஹுன்ன யஅதீன யௌமல் கியாமத்தி முனஜ்ஜியாத்தின் முகத்திமாத்தின். இந்த நான்கு வார்த்தைகளும் நான் மறுமை நாளில் உங்களுக்கு முன்பு செல்லும், உங்களுக்கு முன்பு சென்று உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும், நரகத்தில் விடுதலை விடுதலை பெற்று தரும். வஹுன்னல் பாக்கியாத்து சாலிஹாத், இதுதான் எஞ்சிய மீதம் இருக்கக்கூடிய என்றென்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய நல்ல அமல்களாக இருக்கின்றன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அருமை சகோதரர்களே, இப்னு மாஜாவில் இடம்பெற்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நான்கு வார்த்தைகளும் அல்லாஹ்வுடைய அர்ஷை சுற்றி வருகின்றன. இந்த நான்கு வார்த்தைகளுக்கும் தேனி தேனீக்கு இருக்கக்கூடிய சப்தத்தை போன்று சப்தம் இருக்கிறது என்று சொன்னார்கள். நுஅமான் பின் பஷீர், அந்நுஅமான் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், இன்ன மிம்மா தத்குரூன மின் ஜலாலில்லாஹி தஸ்பீஹ வத்தக்பீர வத்தஹ்லீல வத்தஹ்மீத. அல்லாஹ்வுடைய மகிமையை போற்றுவதற்குண்டான வார்த்தைகளான சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்பது இந்த நான்கு வார்த்தைகளும் என் அதிஃப்ன ஹவுல் அர்ஷி, அரிசை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றன. லவுன்ன தவியுன் கதவியின் லவுன்ன தவியுன் கதவியின் நஹ்லி, இந்த நான்கு வார்த்தைகளுக்கும் தேனியுடைய சப்தத்தை போன்று, தேனிக்கு எப்படி சப்தம் இருக்குமோ அந்த மாதிரி சப்தம் இதுக்கு இருக்கின்றது.
பிறகு சொன்னார்கள், துதக்கிரு அல்லது தத்குரு பி சாஹிபிஹா, இந்த நான்கு வார்த்தைகளும் தன்னுடைய இரட்சகனை நினைவு கூறுகின்றன. அம்மா யுஹிப்பு அஹதுக யக்கூலஹு அவ் லா யஸாலு லஹுன்ன மா யத்குரு பிஹி, யாராவது அதை போன்று இருக்க விரும்பினால் இருந்து கொள்ளட்டும். அது அந்த நான்கு வார்த்தைகள் எப்படி தன்னுடைய இரட்சகனை தன்னுடைய படைப்பா படைப்பானை நினைவு கூறுகின்றதோ அதே போன்று யார் உங்களில் இருக்க விரும்புகிறாரோ அதே போன்று இருந்து கொள்ளட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நான் இது இப்னு மாஜாவுல இடம்பெறுகின்றார். அதே அருமை சகோதரர்களே, ஆஹ் சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஆஹ் எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான் இது, ரொம்ப பிரபல்யமான செய்தி. அதாவது ஏழை சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிடுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்க வசதி படைத்த எங்களுடைய தோழர்கள் எல்லாம் எங்களை விட நன்மையில் கூடுதலாக ஆகிவிடுகிறார்கள், எங்களுடைய அதிகமான நன்மையை பெறுகிறார்கள், எனவே அவர்களுக்கு சமமான ஒரு நற்கூலியை எங்களால் பெற முடியவில்லையா ரசூலல்லாஹ், நாங்கள் என்ன செய்வது என்று முறையிட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் வந்து சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு தஸ்பீஹும் ஒரு சதக்கா, ஒரு சதக்காவுக்கு உண்டான ஒரு ஒவ்வொரு தஸ்பீஹும் ஒரு சதக்காவாகும், ஒவ்வொரு தக்பீரும் ஒரு சதக்காவாகும், ஒவ்வொரு தஹ்மீதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது ஒரு சதக்காவாகும், ஒவ்வொரு தஹ்லீலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது சதக்காவாகும். அதே போன்று அம்ர் பில் மஅரூஃப், அந்த நன்மை ஏவுவது ஒரு சதக்காவாக இருக்கின்றது. அதே போன்று தீமை தடுப்பது ஒரு சதக்காவாக இருக்கின்றது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆஹ் அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், உங்களுடைய அதாவது உங்களுடைய இச்சையை நீங்கள் இச்சையை தீர்த்துக் கொள்வதிலும் என்ன இருக்கு, உங்கள் அதாவது சதக்கா, அதுவும் உங்கள் ஒருவர் ஒருவர் தன்னுடைய இச்சையை தன்னுடைய அதாவது ஹதீசுடைய வார்த்தை நேரடியான பொருள் என்னன்னு சொன்னால், உங்க அந்த உங்களுடைய அந்த உறுப்பை உங்களுடைய உங்கள் ஒருவருடைய உறுப்பை வைப்பதிலும் சதக்கா இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப யா ரசூலுல்லாஹ் ஐயத்தி அஹதுனா ஷஹ்வத்தஹு வ யகுன் லஹு ஃபீஹா அஜ்ர், அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் எங்களிலே ஒருவர் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதற்காக வருகிறார், அவருக்கும் நற்கூலி உண்டு என்று கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள், அரஅய்தும் லவ் வதஅஹா ஃபி ஹராம் அக்கான அலைஹி விஸ்ர், நீங்கள் சொல்லுங்கள், அந்த உறுப்பை ஒருவர் ஹராமான வழியில் வைத்தால் அவருக்கு அது தீமையை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, அது அவருக்கு தீமையாக இருக்குமா இருக்காதான்னு கேட்கிறார்கள். சொல்லிவிட்டு ஃபகதாலிக இதா வதஅஹா ஃபில் ஹலாலி கான் லஹு அஜ்ர். இதே போன்றுதான் அந்த உறுப்பை அவர் வந்து ஹலாலான வழியில் வைத்தார் என்று சொன்னால் அது அவருக்கு நன்மையாக நற்கூலி பெற்று தருகின்றது என்று ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்ப இந்த ஆஹ் ஏழை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி சொல்லி தருகிற பொழுதும் என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி காட்டி இது ஒவ்வொன்றும் ஒரு சதக்கா, ஒரு தர்மத்துக்கு சமம் என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி ஆஹ் அல்லாஹ்வின் அருமை சகோதரர்களே, தாரு குத்தினில தாருல் குத்னியில் இடம்பெற்ற ஒரு அருமையான செய்தி. சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு மகத்துவமிக்க வார்த்தைகள் இது பாருங்க. ஆஹ் ஆஹ் இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட வருகிறார், வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி லா அஸ்ததீஉ அன் அத்தஅல்லமல் குர்ஆன். அல்லாஹ்வின் தூதரே, என்னால குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியாது. குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வலிமை, ஒரு வல்லமை, ஒரு சக்தி என்னிடம் இல்லை. ஃபஅல்லிம்னி ஷைஅன் யுஜ்ஸினி. எனவே எனக்கு ஒரு காரியத்தை கற்றுத்தாருங்கள், அது எனக்கு நன்மையை பெற்றுத் தரக்கூடியதா இருக்க வேண்டும். எனக்கு குர்ஆனை என்னால் கத்துக்க முடியாது, அப்போ அதுக்கு பகரமாக எனக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்தை நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று அந்த மனிதர் ரசூலா கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு கால சொல்றாங்க, ரசூலா சொல்றாங்க, தகூலு சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த வார்த்தைகளை நீ சொல்லுவாயாக என்று சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலாக வலா லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் இணைத்துக் கொண்டார்கள். ஃபகால் அராபி ஹக்கதா வகபத யதைஹி. அப்போ அந்த வந்த அந்த கிராமத்துவாசி சொல்கிற, அல்லாஹுவின் தூதரே, இது வந்து அல்லாஹ்வுக்காக, என்ன அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய வார்த்தை, செய்யக்கூடிய விஷயம் இது, அல்லாஹ்வுக்காக சொல்லக்கூடிய விஷய வார்த்தைகள் இது. ஃபமாலி, நான் எனக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன என்று கேட்கிறார். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டு, அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், அல்லாஹு மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி வஹ்தினி. யா அல்லாஹ், என்னை நீ மன்னிப்பாயாக, அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, வர்ஹம்னி என் மீது கருணை காட்டுவாயாக, வஆஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, வர்சுக்னி எனக்கு நீ ஆகாரத்தை தருவாயாக, வாழ்க்கை வசதிகளை வசந்தங்களை எனக்கு நீ தருவாயாக, எனக்கு வருமானத்தை தருவாயாக, வஹ்தினி எனக்கு நேர்வழியை காட்டுவாயாக என்ற இந்த துவாவை, இந்த வார்த்தைகளை, இந்த பிரார்த்தனையை நீ உமக்கென்று நீ செய்வீராக என்று ரசூல் ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போ அவர் வந்து திரும்பி செல்கிறார். அப்ப திரும்பி செல்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபகால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மா ஹாதா ஃபகத் மலா யதைஹி பில் கைர். இந்த மனிதர் இருக்கிறாரே, இந்த மனிதர் தன்னுடைய இரு கரங்களையும் ஹைரை கொண்டு நிரப்பி விட்டார், நன்மையை கொண்டு நிரப்பி விட்டார் என்று இந்த மனிதரை குறித்து ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸ்கள் எல்லாம் ஹத்தீப் அவர்கள் முதல் குத்பாவில் சொன்னது. முதல் குத்பாவில் சொல்லி இந்த இந்த திக்கர்களை நாம் அதிக அதிகமான முறையில் உட்கார்ந்த நிலையில், நடக்கின்ற நிலையில், படுத்திருக்கும் நிலையில் என்று எந்த நேரத்தில் நம்மால் முடியுமோ அதுவெல்லாம் இந்த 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 திக்கரை நாம் செய்து நன்மை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நான்கு வார்த்தைகளுக்கு உண்டான மகத்துவத்தை மகிமையும் இந்த அளவுக்கு ஆஹ் வியக்கத்தக்க வகையில், ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஹதீஸ்களை கொண்டு நமக்கு என்ன செஞ்சாங்க, விளக்கினார்கள். இது முதல் குத்பா. ரெண்டாவது குத்பாவில இந்த இன்னைக்கு ஷாபான் பிறந்து விட்டது இல்லையா, இந்த ஷாபான் குறித்து அவர்கள் சொன்னார்கள். ஷாபான் மாதம் என்பது ஆஹ் ரமதான் மாதத்துக்குண்டான தூதுவராக வந்திருக்கின்றது. நம்மை எதிர்நோக்கி ஒரு சங்கைக்குரிய விருந்தாளி வர இருக்கிறார். அந்த விருந்தாளி குறித்து நற்செய்தி சொல்வதற்காக இந்த சங்கைக்குரிய தூதுவராக இந்த ஷாபான் மாதம் இடம் வருகின்றது, வந்திருக்கின்றது. எனவே இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த ரஜபுக்கும் ரமதானுக்கு இடையில் உள்ள இந்த ஷாபான் மாதத்தை குறித்து மக்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறார்கள். எனவே அந்த மாதத்தில் நான் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படக்கூடிய அந்த நன்மை, அந்த அந்த அமல்களை அந்த அல்லாஹு தாலா அந்த மாதிரி செய்யப்படுகிற அமல்களை அதிகமாக நேசிக்கிறான். ஆகவே நான் அல்லாஹுவிடம் அல்லாஹுவிடம் மனிதர்களுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. இந்த மாதத்தில் மனிதர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்படுகின்றன, எடுத்துக்காட்டப்படுகின்றன. எனவே நான் நோன்பு நோட்டிருக்கின்ற நிலையில் அல்லாஹுடைய என்னுடைய அமல்கள் எடுத்துச் செல்லப்பட வேண்டும், அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்பதாக ரசூல் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸை அவர்கள் சுட்டிக்காட்டி மக்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க, இந்த அலட்சிய போக்கை நாம் கைவிட வேண்டும், அதிக அதிகமான நன்மைகளை நாம் செய்ய வேண்டும், ரமதானுக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், ரமதானை வரவேற்க வேண்டும். எனவே முடிந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை செய்வோம், குறிப்பாக அதிகமான நோன்புகளை நாம் நோன்பு நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்று கூறி இதுக்குண்டான இந்த இந்த ஷாபான் குறித்து இவ்வளவு சுருக்கமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி தன்னுடைய குத்பா அவர்கள் நிறைவு செய்தார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இப்படிப்பட்ட நற்கூலியை பெற்று தரக்கூடிய வழிகள் எல்லாம் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை வழிகளையும் நாம் வந்து தெரிந்து கொண்டு அந்த வழிகளை எல்லாம் நாம் பயன்படுத்தி அதிகமான நற்கூலியை பெற்று அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மக்களாக திகழ்வதற்குண்டான நற்பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக என்று கூறி என்னுடைய இந்த இன்றைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.